நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு இமோஷனலான டைம்னு வச்சுக்கோங்க. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப அந்த உற்சாக மிகுதி அல்லது அ உணர்ச்சி பூர்வமான நேரங்கள்ல நம்ம எப்படிங்க நடந்து கொள்றோம்? அந்த நேரம் ரொம்ப முக்கியமான டைம்ங்க. இப்ப யாக்கோபு வந்து அவங்க அப்பா, அம்மாவ பிரிஞ்சு என்ன செய்றாரு? அவங்க மாமா வீட்டுக்கு அவரோட பிள்ளைகள திருமணம் செய்ய போறாரு. போற வழியில அவர்கிட்ட இருந்த எல்லா ஐஸ்வர்யங்களும் அப்புறம் இழந்துட்டாரு. வெறுங்கையா அந்த இடத்துக்கு போறாரு. போறான் போகும்போது அவரோட ஃபர்ஸ்ட் அவன் பார்க்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஊர்ல அவங்க மாமா ப பொண்ண தாங்க பார்க்கறாரு. பார்த்த உடனே இவருக்கு அழுக வந்துருச்சுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அம்மா அப்பாவையும் விட்டுட்டு வந்தாச்சு. இருக்கிற கையில இருக்க பணம் செலவு எல்லாமே ஆயிடுச்சு. பணம் ஒண்ணுமே கையில கிடையாது. இப்ப இவனுக்கு ஒரு ஆதரவு யாருன்னா, அவங்க மாமா வீடுதே. அவங்கள பார்த்த உடனே சந்தோஷம் தாங்க முடியல. அழுதுருவியாங்க அவன். கட்டி பிடிச்சு ஓன்னு அழுவியான். ராகேல நீங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருபத்தொன்பது அதிகாரத்தை பாத்தீங்கன்னா ஆதியாகமம் தெரியும். அழுதுட்டு அவன் என்ன தெரியுமா செஞ்சான்? உடனே லாபான் வந்துருவாப்ல, மாமா எல்லாம் வந்து இவனை விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச உடனே இவன் என்ன தெரியுங்களா விவரமா சொல்லுவான். நாங்க அவங்க அண்ணனை ஏமாத்துனது, அவங்க அண்ணன் திரும்பி போனா இவனை கொன்னு போடுவான், எல்லா விஷயத்தையும் ஏ டு செட்டு அம்புட்டு அவங்க மாமாட்ட ஒப்பிப்பியாங்க. இந்த விவரமா அப்படி சொன்னதோட பலன் என்ன தெரியுங்களா ஆயிடுச்சு? லாபானுக்கு நல்ல ஒரு அடிமை கிடைச்சதா நினைச்சாங்க. அவனை ரொம்ப ஏமாத்த ஆரம்பிச்சிட்டியான். என்ன கேட்டா, நமக்கு ஒரு இளிச்சவாயன் கிடைச்சிட்டியான்னு சொல்லி. அதனால தாங்க எப்பயுமே யாருகிட்ட எப்படி பேசினாலும் சரி, அந்த உணர்ச்சி ரொம்ப பொங்கி பேசக்கூடாதுங்க. அந்த ரொம்ப உணர்வு பொங்குதுன்னா அந்த இடத்துல நமக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாடை கொண்டு வந்துடுறோம். நிதானிக்கணும். நிதானிச்சு என்ன பேசுறோம்னு யோசிக்கணுங்க. அன்னைக்கு யாக்கோபு செய்த அந்த ஒரு தப்பு என்ன தெரியுங்களா ஆயிடுச்சு அவனுக்கு? அவன் விஸ் அவன் ஆசையா நேசிச்ச மனைவி தான் ராகேல். ஆனா அவனுக்கு கொடுக்கப்பட்டது முத லேயாள் தான் கொடுக்கப்படுறாங்க. ரெண்டாவது ராகேல் கொடுத்தாலும், ஆனா ஃபர்ஸ்ட் அந்த திருமணத்துல அவன் ஏமாற்றப்படுகிறான். அது மட்டும் இல்ல, அவனோட சம்பளம் பத்து முறை மாத்தினானாம். இப்படி ஒவ்வொரு நாளும் அவன் ஏமாற்றப்பட்டதுக்கு முழு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா அவன் தான். அவன் விவரமா தன்னுடைய இருதயத்துல இருக்கிறதெல்லாம் போய் கொட்டுறேன்னு கொட்டி அவனுக்கு அவனே என்ன செய்துட்டாங்க, பனிஷ்மெண்ட்டை வாங்கிட்டான். இன்னைக்கு கூட எப்படி ஒரு ஆஹ், ஒரு உணர்ச்சி மிகுந்த சூழ்நிலையில போனாலும் நீங்க முடிவெடுக்கும் போது கவனமா இருங்க. நீங்க பேசும்போதும் கவனமா இருங்க. தேங்க்யூங்க. காட் பிளஸ் யூங்க.